ராமன் சார், இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு நூற்றி எண்பது ரூபா கிடைக்குது ஒரு மூட்டைக்கு. அதில் முப்பது சதவீதத்தை உழைத்து நாயை விட கேவலமான முறையில் பத்து ரூபா கிடைக்காதான்னு வட்டிக்கு வாங்கி அவங்க ராத்திரி பகலாக முடித்து அந்த களத்தில் போய் பணியாற்றுறான் ஒரு மனிதன். அவங்க சாதாரணமாக சொல்லுவோம் இல்லையா, ஆடு மாடுகளை விட மோசமாக கடைசியில் ஏதாவது கிடைக்குது கிடந்து போனோன்னா அதில் ஒரு நாற்பது ஐம்பது ரூபாய் வாங்கிக்கிறாங்க. அப்போ இந்த அரசு இதற்கு ஒத் இது டெல்டாவில் வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு அரசு கவனிக்கணும். ஒரு அரசு விளங்காத நிலைக்கு போகணுன்னா டெல்டா மாவட்டத்தை கவனிக்கலைன்னா அந்த அரசு காலி. ஏன்னா தஞ்சை பெருநகர் பகுதியில் தான் உலகத்திற்கே சோறு போடக்கூடிய ஒரு ஒரு இந்தியா முழுவதுக்கும் அங்கே அவர்களுடைய வயிற்றை அடித்து பாவத்தை சுமக்கிறார்கள். இதில் அரசு நடவடிக்கை எடுக்கல ஒன்று. அதைத்தான் நம்முடைய வெண்மதி சொன்னாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நீங்கள் மற்ற கருத்துக்களை சொல்லலாம்.
அதாவது கிமு
நான் ஒரு கேள்வி வச்சிட்டேன்.
கிமு அறுநூறாம் ஆண்டெல்லாம் பார்த்தீங்களா, அறுநூறுலாம் பார்த்தீங்களா, தமிழ்நாட்டுடைய கௌரவமான ஒரு தொழிலே வேளாண்மை விவசாயம்தான்.
விவசாயம் தான்.
நீர்வளம், நிலவளம், நிலத்தினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி தான் பயிர்கள் ப பயிரிடுவாங்க. மானா வா வார்ப்பார் அந்த மாதிரிலாம் நிறைய இது பண்ணுவாங்க. ஆனால் அப்படிலாம் படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி பொங்கல் பண்டிகைனாலே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு இல்லாத பொங்கல் பண்டிகை கிடையாது. நீங்கள் சர்ச் யூடியூப்லாம் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து கரும்பு நெல், அதே போல் கரும்பு இந்த நெல் மஞ்சள் எல்லாம் வச்சாலும் பனங்கிழங்கை வச்சு தான் அந்த காலத்துலலாம் அந்த பொங்கல் மெயினாக தென் மாவட்டத்தில் பண்ணியிருக்கிறாங்க.
அது குமரி மாவட்டத்தை உங்கள் உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
பனங்கிழங்கு நம்முடைய தாய் உணவு, அப்படி தானே
அதனால தான் பனை மரத்தை வெட்டக்கூடாதுன்னு கவர்மெண்ட் ரூல்ஸே போட்டிருக்கிறாங்க.
சீனிவாசன் சார்?
ஏன்னா பஞ்சத்தை போக்கக்கூடிய உணவு பனைமரம். பஞ்சத்தை இந்த நாட்டில் எது இல்லாவிட்டாலும் பனைமரம் நம் மக்களை காப்பாற்றும் என்று இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு நிலைப்பாடு.
அதில் என்ன கழிவு போகும்? ஒன்றுமே போகாத.
ஒன்றுமே கழிவு கிடையாது. தேக்கை விட பவர்ஃபுல்லான அந்த இது பணம் பணம் கழுக்கு பனைமரத்தில் உள்ள கழுக்கள்னு சொல்லுவாங்க அந்த மரங்கள். அந்த மாதிரி நிலைமையில் அந்த அறுநூறுலேருந்தே கிப கிமு அறுநூறுலேருந்தே ஒரு ப தமிழ்நாட்டில் இந்தியாவிலே அதிகமான ஒரு விவசாய சிறப்பு வாய்ந்த ஒரு மாநிலம். நிலவளம், நீர்வளம், கால் கால்நடை, உழவு எல்லாமே. ஆனால் இன்றைக்கி திமுக ஆட்சி வந்தோன்னா என்ன ஆச்சுன்னா, நம்ம வெண்மதி அம்மா ஒரு என்ன வளம் இல்லை என்ற திருநாட்டில் சொன்னாங்கல்ல, ஏஎம் மருகதாசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் விவசாய படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாடினது இல்லை.
அது சார், அந்த பாட்டெல்லாம் கேட்டால் இன்னைக்கு கூட
அதில் இடையில ஒரு வரி வரும் பாருங்கள். அந்த அம் அம்மையார் சொன்ன ஒரு வரியில் இடையில ஒரு வரி என்ன, கருப்பெண்டும் சிவப்பெண்டும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய் பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. அப்போ எல்லோரும் ஒன்று சேர்ந்து உழைத்தால் சாகுபடிக்கின்ற ஒரு மரியாதை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அந்த காலத்திலே விவசாய என்ற திரைப்படத்தின் மூலமாக விவசாயிகளுக்காக எவ்வளோ உத்வேகம். அந்த பாட்டை கேட்டாலே முடியலாம் ஒரு நமக்கு ஒரு உத்வேகம். இன்றைக்கே கலப்பை மம்முட்டி தூக்கிட்டு வயக்காட்டுக்கு போன உள்ள மனநிலை உருவாகக்கூடிய நிலைப்பாடு மனசில் இருக்குது. ஆனால் இதையெல்லாம் தெரிந்துதான் நம்முடைய தியாகத் தலைவர் சின்னம்மா அவர்கள் புரட்சித் தலைவர் அம்மா முதலமைச்சராகின்ற போது விவசாயிகளுக்கு எல்லா இடத்துலையும் முக்கியத்துவம் கொடுப்போம். மெயினாக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பருவநிலை வருகின்ற போது ஆறுகள் ஏரிகள் தூர் வாருவாங்க.
குளம் குட்டைகளை தூர் வாருவாங்க. மழை வரும்போது எங்கெங்கே நம்ம பாதிப்பு இருக்கும், என்ன என்னென்ன மாறி இருக்குன்னு சொல்லிட்டு விவசாயிகள் பாதிக்காமல் இருக்க வேளாண்மை துறை அதிகாரிகள் மூலமாக வேளாண்மை வேளாண்மை துறை அமைச்சர்களை வைத்து இரவு பகலாக கூட்டத்தை போட்டு வேளாண்மை சங்கத்தையும் ஒரு ஒரு அவங்களுடைய ஆலோசனை கேட்பாங்க. அப்படிலாம் பண்ணி தான் வேளாண்மையை காப்பாற்றி கொண்டாங்க. ஏன்னா ஒரு நாடில் ஒரு நாடு என்பது விவசாயத்தை இழந்தோமையானால் அந்த நாடு பாலடைந்த ஒரு பாலவீனமான நிலைப்பாடு உருவாக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஆனால் இன்று இந்த விளம்பர அரசு திமுக அரசு என்ன செய்கின்றால் விவசாயத்தை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. காரணம் என்னன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா குவிண்டாலுக்கு வாங்குறேன்னா நீங்கள் தேர்தல் வாக்குறுதி சொன்னீங்க, இன்னைக்கு வாங்கினீங்களா? வாங்கலை. காரணம் அவங்களுக்கு இப்போ என்ன நிலைமைன்னா, இப்போ பொதுவாக என்ன நிலைமைன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை தூக்கி வெளியூரில் போடலாம் போடலாமா? அது மாதிரி அங்கே அங் அந்த வெளியூரில் பஸ் ஸ்டாண்டை போட்டு அதான் சார், அந்த வெளியூரில் அதாவது கோய சென்னை வாழ் மக்களையும் தென் மாவட்டத்தில் உள்ள கிராம மக்களையும் சென்னையிலேருந்து தூக்கி கோயம்பேட்டில் அந்த கிளாம்பாக்கம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் விட்டு கண்ணை கட்டி காற்றுல விடுவாங்க தெரியுமா?
அந்த கொடுமையை பேசுறதுக்கே முடியாது சார்.
அங்கே நீங்கள் அங்கே நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, சென்னை வாசிகள் என்னதான் ஒரு ஐம்பது வருஷம் இருந்தாலும் கூட நீங்கள் இப்போ கிளாம்பாக்கம் பஸ்ஸில் போயிருந்தீங்கன்னா எங்கேயோ கண்ணை கட்டி காற்றுல விட்டது மாதிரி ஒரு ஒரு நிலைப்பாடு தான் இருக்கும். அந்த மாதிரி உள்ள நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க.
ராமன்ட்ட ஒரு கேள்வி, எல்லாத்துக்கும் சீட்டம் அரைச்சீட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அரைச்சீட்டம் பேசுகிற திமுக கூட்டணிகளை, இது சப்ஜெக்ட் தான்.
உண்மைதான் உண்மைதான்,
இப்போ அந்த கம்யூனிஸ்டுகள்லாம் அன்னைக்கு நேற்று அந்த கம்பெனி இது பேசுவோம் நம்ம, இது பேசக்கூடிய டாபிக் தான். விவசாயம்னாலும் எல்லா மக்கள் பிரச்சனை தான். அறுநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து திருச்செந்தூருக்கு போகிறேன். ஒரு குறிப்பிட்ட பஸ் ஓனர் என்கிட்ட பேசுகிறார், நாங்கள் இந்த பஸ்ஸில் அறுநூத்தி ஐம்பது ரூபா தான் கொடுத்துருக்கோம் சுஃபியான், ஆனால் அதே நபர் அவசரத்திற்கு தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து கிளாம்பாக்கத்துக்கு போயிருக்கார். பேசுங்க, அரசு என்ன செய்யுது?
வேற வழி இல்லைல்ல. அரசுக்கு இதை பற்றி கவலை கிடையாதுங்க. ஏன்னா அரசை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கு தட்டி கேட்கக்கூடிய வல்லமை மிக்க எதிர்க்கட்சிகள் என்று தமிழகத்தில் இல்லை. அந்த நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் எதிர்க்கட்சி வரிசையில் மக்களின் மனசாட்சியாக மக்களுடைய மனநிலையும் மக்களுடைய எண்ணங்களையும் ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி எடுத்து சேகத்தில் சின்னமாக மட்டும்தான் அந்த கேள்வி எழுப்புகின்றார் ஆளும் அரசுக்கு.
சரி, சசிகலா அம்மாவை தவிர வேற யார் இவ்வளோ புள்ளியியல் ரீதியாக, நான் ஒரு டாபிக் இல்லை ராமன், எல்லா டாப்பிக்கும் பேசுவது நாம் தான்.
உண்மைதான். காரணம் என்றால் இல்லை இல்லை காரணம் என்னவென்றால் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியில் இருபத்தைந்து ஆண்டு காலமாக வெற்றி நடை போட்டு பயணித்தவர்.
நீங்கள் சொல்லுங்களேன், இந்த தலைவர்லாம் இப்படி புள்ளியாக்குனார்.
அப்போதுக்கு அந்த நேரத்தில் அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் குமரி மாவட்டத்தில் என்ன, குளச்சல்ல என்ன, ஆர்கே நகர் தொகுதியில் என்ன, திருவள்ளூர் தொகுதியில் என்ன, ஆவடி தொகுதியில் என்ன, பூந்தமல்லி தொகுதியில் என்ன, மரவல் தொகுதியில் என்ன, வில்லிவாக்கம் தொகுதியில் என்னன்னு தெரியும் அவங்களுக்கு. ஸோ இந்த நிலைமை பஸ்ஸுன்னா இந்த இடத்துல இது, ஏரின்னா இந்த இடத்துல ஏரி இருக்குது.
ஆ, எத்தனை எத்தனை வருஷம் அனுபவம்?
இருபத்தைந்து ஆண்டு கால அரசியல் வாழ்க்கை என்று எனக்கு தெரிந்த அளவுக்கு
இருபத்தஞ்சு ஆண்டு இல்லை சார், முப்பத்தி மூன்று ஆண்டுகள்.
முப்பத்தி மூன்று ஆண்டு. ஆனால் அந்த இருபத்தைந்து ஆண்டுகளும் அரசியல் உத்வேகமாக பயணித்தவர்.
கரெக்ட்.
தமிழகத்தின் நாடி நரம்பை தெரிந்து தெரிந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எப்படி ஒரு இடத்துல எப்படி கரெக்டாக ஸ்கேன் எடுக்கிறாங்களோ அதே மாதிரி தியாகத்தலைவர் சின்னம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய ஒவ்வொரு நிலைப்பாடும் தெரிந்ததால் இன்னைக்கு விவசாயத்துக்கு இவ்வளோ புள்ளிவரம் கொடுக்குறாங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் சார். நம்ம திருக்குளங்குண்டம் இருக்குல்ல, திருக்குளங்குண்டத்துல செங்கல்பட்டு வழியில் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நெல் மலை போல பரங்கி மலை மாதிரி குமிச்சு போட்டிருக்காங்க.
ஆமாம் சார்.
தார்பாய் கிடையாது சார். இப்போ தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட இடங்களில் விவசாயிகள் நெல்லை கொள்முதல் பண்ண முடியாமல் குமிச்சு போட்டிருக்காங்க. என்னென்னா தார்பாய் கிடையாது.
கிடையாது,
அந்த தார்பாய் நிலைமாடு நிலைப்பாடு என்ன தெரியுமா? காற்று வரும், மழை வரும், மழையில் தார்பாய் கிழியும். கிழிஞ்சோடனே அதில் தண்ணி உள்ளே பூந்தோடனே நெல் முளைச்சி நாத்தாயிருது.
முளைச்சிரும், அவுட்டு, நாசமாக போயிடும்.
அப்போ இல்லை என்ன இதில் என்ன உள்குத்து இருக்குன்னா, இதை பற்றி விவசாயிகள் என்ன கவலைப்படலைன்னா, இந்த விவசாயத்தில் வேளாண்மைத்துறை அதிகாரி இருக்காங்க இல்லையா, வேளாண்மைத்துறை அதிகாரி என்ன பண்ண, அவங்களுக்கு தேவையான அரசியல் செல்வாக்கு மிக்க ஆள்கிட்ட செல்வந்தர்கள் நெல் கொள்முதல் பண்ணுறாங்களா செல்வந்தர்கள், அவங்கள்ட்ட மட்டும் தகவல் சொல்றாங்க, நாள் இத்தனாம் தேதி நாங்கள் நெல் கொள்முதல் பண்ண வரோம், நீங்கள் வியாபாரிலாம் வந்துருங்கன்னு. இவங்க யார்கிட்ட சொல்கிறாங்க சார்? அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த விடிய அரசில் பொதுப்பணித்துறை, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டு, உள்ளாட்சித்துறையில் ஆயிரம் கோடி நூறு கோடி டெண்டர் வைக்கிறாங்கல்ல, அந்த டெண்டர் வைக்கும்போது இந்த அமைச்சருக்கு தேவையான ஆட்களை மட்டும் தான் அந்த டெண்டர் எடுப்பான்.
கண்டிப்பாக
மற்றவங்களுக்கு என்னன்னா class one, class two, class three, class four, class five. Class five தெரியுமா சார்? அஞ்சு லட்ச ரூபா டெண்டர், அவ்வளோதான். அது மாதிரி எடுக்க முடியாதுங்க. இந்த மாதிரி நெல் கொள்முதல் பண்ணுற இடத்துல அந்த சில்லறை வியாபாரிகளாம் வர வச்சு, விவசாயிகளை வர வச்சு இவங்கள்ட்ட அந்த நெல் வாங்குறது கிடையாது. பல்காக டீல் பண்ண ஆள்கிட்ட மாசம் வந்து கமிஷன் பேசிக்கலாக வாங்கிட்டு நீ பாதி நாம் பாதி இன்னும் ஒரு நிலைப்பாடு உருவாக்கிட்டு இந்த அப்பாவி மக்களை வந்து விவசாயிகளை வந்து ஐம்பது மூட்டை நூறு மூட்டை மாட்டு வண்டியில் கொண்டு வச்சுப்போம் பாருங்க, அந்த நெல்லை வாங்குறதே கிடையாது. காரணம் குவாலிட்டி கிடையாது.
சார். இந்த இந்த மாதிரி கஷ்டப்பட்ட விவசாயிகிட்ட நாற்பது ரூபா வாங்குறது பாவ காசு தானே. அது அது பாவம் தானே.
உண்மைதான். உன் அதாவது உங்களுக்கு தெரிகின்றது, Jaya Plus தொலைக்காட்சியில் தினசரி இது போன்ற மக்கள் பிரச்சனை விவாதம் நடக்கின்றது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு செவிடங்காதில் சங்கு ஊதிய நிலைப்பாடு தானே உள்ளது. என்ன பண்ண முடியும்? காரணம் என்றால் மக்கள் வந்து எதுவுமே சொல்ல முடியாத லெவலில் இருக்கிறாங்க சார். சார் அதாவது என்னன்னா இன்னைக்கு விவசாயிகள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா சார்?
சரி சரி,
வந்து இன்னைக்கு விவசாயம் தனியாக வேறு, மானா இது வந்து அதாவது தூத்துக்குடி மாவட்டம், இந்த திருநெல்வேலி மாவட்டம், விழுப்பு இந்த விருதுநகர் மாவட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே விவசாயமும் உண்டு, மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு அந்த அது அந்த நிலத்துக்கு தகுந்த மாதிரி தான் பயிரிடுறாங்க.
ரைட் ரைட்,
அவங்களே என்ன சொல்லுவாங்க, இன்சூரன்ஸே சார் ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் இந்த திமுக ஆட்சி வந்து இன்சூரன்ஸே கொடுக்கலையா சார். இன்சூரன்ஸே கொடுக்காத, அதாவது விவசாயிகளுக்கு பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு இன்சூரன்ஸே கொடுக்காம திருட்டு பொருளை போட்டு வேளாண்மைத்துறை அதிகாரி சாப்பிட்டுருக்காங்க.
சரி.
அந்த வேளாண்மைத்துறை அதிகாரி சாப்பிட்றதுக்கு வேளாண்மை வேளாண்மைத்துறை அமைச்சர், அமைச்சர் பிஏக்கள் எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக சுவாகா பண்ணுறாங்கன்னா அப்போ தமிழ்நாட்டு விவசாயிகள் நிலைமை என்ன? இதை விட கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லையா சார்?
முதல் கட்ட கருத்தை ரொம்ப பிரீஃபாக பேசியிருக்கீங்க.
வந்து
இவ்வளவு நேரத்தில் என்ன நடந்துச்சுங்கிறத திரைப்படத்தில் ஐயா புரட்சித் தலைவர் அவருடைய பாடலோடு ஒரு உத்வேகமான கருத்து. இன்றைக்கி பார்க்குற இடங்களில் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நெற்கள் முளைத்து நாசமாகின்றது. களத்தில் உயிர்ப்பித்து உடலையெல்லாம் வருத்தி வேலை செய்தவருடைய காசு வஞ்சிக்கப்படுகின்றது. ராமன் சார், சுருக்கமாக நிறைய கருத்து.
வெண்மதி அவர்கள் சொன்ன கருத்து அத்தனையுமே தமிழ்நாட்டில் உள்ள அதிமுக தொண்டருடைய மனநிலையை தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சாதாரண விஷயம் கிடையாது.
இல்லை, எதுக்குன்னா ஒற்றுமையற்ற ஒரு நிலையில உதாசீனப்படுத்துவர்களும் உபயோகமற்ற அரசுகளும் தன்போக்கில் செய்வது மக்கள் இடத்திலே ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துது.
உண்மைதான், உண்மைதான். அதை தான் அவங்க வெளிப்படுத்திருக்காங்க.
அப்படி ஒரு இல்லை அப்படி ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துகின்ற போது தகுதியானவர்கள் இல்லையோ என்ற ஏக்கம் சாமானியர்களுக்கு ஏற்படுவது இயல்பு.
உண்மைதான், உண்மைதான். அந்த இடத்தில் தியாகத்தலைவர் சின்னம்மா இருந்திருந்தால் இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. இன்னைக்கு ஒரு துறையில் வந்து ஒரு ஒரு அந்த ஒரு அமைச்சர் பயணிக்கிறான்னா அந்த அமைச்சர் அந்த துறையை பற்றி தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு இந்த வேளாண்மை துறை அமைச்சராக இருக்கார்ல, அவருக்கு இன்னைக்கு ஒரு அதை உங்களுக்கு கூரடி, பொன்னி, ஆடுதுறை, வாங்குப்பிள்ளை, ஐயாரெட்டு, மிஸ்ரான்னு அந்த காலத்தில் நெல்லுக்கு நெல்லுக்கு பேர் உண்டு.
பேரு
ஆனால் இன்றைக்கி உள்ள பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் லேட்டஸ்ட்டாக பாரம்பரிய நெல் அன்னமழகி, அறுபது அறுபத்தாந்து குருவை, பூங்கார், கேரளா ரகம், குளியடிச்சான், குளங்கார், மைசூர் மல்லி, குடவாளைன்னு லேட்டஸ்ட் ரகம். இந்த ரகம் நம்ம சொல்கிறோம். ஆனால் இன்றைக்குள்ள நியூ புதிய தலைமுறை பிள்ளைகளுக்கு ம மக்களுக்கு அரிசின்னு என்ன தெரியாது, நெல்லுன்னு என்ன தெரியாது.
ஓரளவு
அது என்ன பண்ணும், துறையை சார்ந்த வேளாண்மை துறை அமைச்சர் ஒவ்வொரு மாவட்டத்தில் வந்து பள்ளிக்கூடங்களில் உள்ள பிள்ளைகளை விவசாயத்தை வந்து காட்ட சொல்லணும். இதுதான் விவசாயம், இதான் நெல்லுன்னு எதுவுமே கிடையாதுங்க. இவர் சார் இவங்களுக்கு அது பற்றி கவலை கிடையாது சார்.
பாரம்பரியத்தை படிக்கணும் சார்.
அவங்களுக்கு இப்போ அடுத்த நோக்கம் என்னென்னா, பட்டத்து இளவரசருக்கு மகுடம் சூட்டது எப்படி, விளையாட்டில் தமிழகத்தில் தன்னுடைய சொந்த நிலமா சொந்த நிலமா இப்போ விளை நிலம் இல்லை, தமிழ்நாட்டுக்கு ஒரு பட்டத்து இளவரசர் சொந்த நிலமா மாநிலமாக ஆக்க வேண்டும், இது எப்படி? ஆகவே வன்மதி அமைச்சர் மாதிரி அதிமுக என்ன பிரச்சனை அவங்களெல்லாம் கவலை கிடையாதுங்க. அதாவது அவங்களுக்கு ஊர் ரெண்டு பட்டா கூத்தாட்டி கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க கிராமத்தில்.
சார்.
அதே மாதிரி என்ன அந்த அதனால தான் இன்றைக்கி திமுக விளம்பர அரசை பொறுத்தவரையிலும் இதெல்லாம் பற்றி அவங்க கவலை கிடையாது. அவர்களுக்கு எப்படியாவது வந்து தன்னுடைய சுய நில தம் தம்பட்டம் அடித்து விளம்பரத்தை செய்து கொண்டு அப்பப்போ அது அந்த மக்கள் நம்மளை தப்பாக நினைக்கூடாதுன்னு கு குணா படத்தில் கண்மணி பொன்மணி அன்போடு இருன்னு சொல்லும் மாதிரி அப்பப்போ ஒரு பிரதமரையும் பிடிச்சி இழுப்பாங்க, ஆளுநர் ஆர் என் ரவியை பிடிச்சி இழுத்து இது ஒரு டைலாக் போட்டு சீனா போட்டு இப்படி தான் நாலூறு மேனியும் பொழுது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கண்மணி பொன்மணி தான் வயிறு விளையணும் ஐயா தலைவா.
அது அவங்கள எப்படி கவலை இல்லையா சார்? அது நமக்கு சார் இது வந்து ஆமாம் சார், நான் தான் சொல்றேன் சார், ஐம்பது ரூபா அரிசி வாங்க போனால் நம்ம கேவலப்பட்டு தெரிஞ்சவங்க வந்துடக்கூடாதுன்னு கேவலப்பட்டு தெரிஞ்சவங்க போன பிறகு அந்த ஐம்பது ரூபா அரிசி கொடுத்து வாங்க போகிறாங்க சார்.
எழுபது ரூபா கொடுத்து என் சம்பளமே முந்நூறு ரூபா ஐயா. ஏன் சார்? ஆ
எங்கள் தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் பிளாக்ல பத்து ரூபா சார் அரிசி, அந்த ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டு இருக்கிறாங்க சார். இதெல்லாம் இந்த அரசுக்கு தெரியுமா? அவங்களுக்கு என்ன வந்து அண்ணாண்டு பார்க்கின்ற மாளிகை கட்டி அந்த மாதிரி நிலைமைகளுக்கு இதெல்லாம் புரியாது சார். வந்து இதெல்லாம் தெரிந்தவர் தியாகத்தலைவர் சின்னம் அவர்கள் தான் மக்களுடைய உயிர் மூச்சாக இன்னைக்கு ஒவ்வொரு நாளைக்கும் அறிக்கை கொடுத்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய எழுச்சியை ஆக்கிறார்.
பேசுவோம்.
தியாகத்தலைவர் சின்னம்மாவால் தான் தமிழகத்தை மீட்க முடியும், மக்களை காக்க முடியும் என்பது என்னுடைய பதிவு.